தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொன்முடியிடம் காசு வாங்கிய திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொன்முடியிடம் காசு வாங்கிய திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக திராவிடர் கூட்டத்தில், அதாவது தந்தை பெரியார் திராவிட கழக பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது தமிழக அமைச்சர் பொன்முடி சைவ மற்றும் வைணவ சமயங்களை மிகவும் இழிவாக, அதாவது விபச்சார தொழிலோடு ஒப்பிட்டு பேசினார். இது தமிழகம் முழுவதும் அருவருக்கத்தக்க முகையில் இது அமைந்தது. பெண்கள் முகம் சுளித்தனர். தமிழகம் முழுவதும் கண்டனங்கள் எழுந்தன. ஆனால் அந்த கண்டனங்கள் மற்ற பிரச்சனைகளோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் குறைவுதான். பொன்முடி பிரச்சனையை அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு சிலர் கண்டுக்காம விட்டுட்டாங்க. இதே இது சீமான் சம்பந்தமாக பேசும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கொந்தளிச்சாங்க. பெரியார் அப்படி பேசிட்டாப்ல, பெரியார் யோ இப்படி யோசிச்சுட்டாப்ல அப்படின்ட்டு. பெரியார் ஒன்றும் யோக்கியமானவர் கிடையாது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பெரியார் வந்து யோக்கியமானவர் கிடையாது. ஈவேரா ராமசாமி ஒரு யோக்கியமானவர் கிடையாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த பெரியார் பேரை சொல்லி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்க ஒரு சில தற்குறிகள் பெ பெரியாரை சீமான் இப்படி பேசிட்டாப்ல, நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் கொந்தளிச்சாங்க. பெண்ணிய அமைப்புகள்லாம் கொந்தளிச்சிச்சிங்க. ஆனால் இன்னைக்கு இந்து சமயத்தை ஒரு விபச்சார தொழிலோடு ஒப்பிட்டு பேசின இந்த பொன்முடி பிரச்சனையை திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் யாருமே கண்டுக்கலை. உதாரணத்துக்கு சொன்னோம்னு கேட்டால் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, இவர் காசு தான் முக்கியம், வேற எதுவுமே முக்கியம் கிடையாது. இவர் மாதம் மாதம் மல்லிகார்ஜுன் கார்கேக்கு அஞ்சு கோடி ரூபா அனுப்புகிறா அப்படியா தலைவர் பதவியில் இருக்கனால. அவங்க மருமகளுக்கு இவர் தான் வைத்தியம் பார்த்து கொடுத்துருக்காப்புல. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர்கள்ட்ட வசூல் வேட்டை நடத்துகிறாப்புல தலைவர் பதவிக்கு. இப்போ இந்த பொன்முடி பிரச்சனை வந்த உடனே பொன்முடி கிட்ட சூட்கேஸ் வாங்கிட்டு இந்த செல்வ பெருந்தகை இதை கண்டுக்காம, கண்டிக்காம, கண்டனம் தெரிவிக்காம அமைதியாக இருந்துட்டாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது திருமாவளவன், பெரிய வாயிலேயே பேசுவாப்புல, பெரிய தமிழ் தேசியவாதி மாதிரி, பெரிய ஞானி மாதிரி, பெரிய அரசியல்வாதி மாதிரி, பெரிய தத்துவ அறிஞர் மாதிரி, இரண்டாவது அம்பேத்கர் மாதிரி, அம்பேத்கருக்கே பாடம் எடுக்கிறவர் மாதிரி பேசுவாப்புல. ஆனால் இன்னைக்கு இந்து சமயத்தை ரொம்ப கீழ்த்தரமாக பேசியிருக்காப்புல இந்த அமைச்சர் பொன்முடி. இந்த திருமாவளவன் சூட்கேஸை வாங்கிட்டு போயிட்டாப்புல, வாயை பொத்திக்கிட்டு இருக்காப்புல. அடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம், முத்தரசன், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வேலை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கூஜா தூக்குறது தான் வேலை. மு க ஸ்டாலினுக்கு கூஜா தூக்குற வேலை தான். ஆ முண்டி உண்டியல் தூக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உண்டியல் தூக்குறதை விட்ட உடனே இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் இந்த மு க ஸ்டாலினுக்கு கூஜா தூக்குறாங்க. இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் முப்பத்தி நான்கு அமைச்சர்களும் க கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் ஒவ்வொரு மாநில தலைவர்களுக்கும் நேர்ந்து விட்டுருக்காங்க. நீ மாதம் அவருக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துரு, மூணு லட்சம் கொடு அப்படின்ட்டு. அதனால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் பூரா இன்றைக்கி திமுக அமைச்சர்கள்ட்ட மாதந்தோறும் பணம் வாங்குறாங்க. இன்றைக்கி பொன்முடி பிரச்சனை வந்த உடனே அப்படியே க பொன்முடி கிட்ட சூட்கேஸை வாங்கிட்டு அமைதியாக இருக்காங்க.
இன்றைக்கி மாதர் சங்கம், ஜனநாயக மாதர் சங்கம், சீமான் பிரச்சனை, பெரியார் பிரச்சனை எல்லாம் அந்த வாசுகின்னு ஒரு அம்மா இருக்குது. ரொம்ப வாய்களையே பேசிச்சு, பெரிய தத்துவ ஞானி மாதிரி, சிறந்த பார்லிமெண்டேரியன் மாதிரி ரொம்ப பேசிச்சு, மண்டக்கணமாக பேசிச்சு. இன்றைக்கி பெண்ணியவாதியை பற்றி இன்றைக்கி ஒரு மேடையில் அருவருக்கத்தக்க முறையில் பொன்முடி பேசியிருக்காப்புல. அந்த அம்மா வாயை பொத்திட்டு இருக்கு, எங்கே இருக்குன்னே தெரியல, காணோம். இந்த மதிவதினின்னு ஒருத்தி இருக்கா, அவளையும் காணோம். அடுத்து பார்த்தா சுந்தரவல்லி, அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. ஆ திருமுருகன் காந்தி அவரை காணோம். கு ராமகிருஷ்ணன் ஒருத்தன் இருக்கான், அவனை காணோம். நாகை திருவள்ளுவன் அந்த ஆளை காணோம். ஆ பெரியார் அமைப்புகள்னு சொல்லி ஒரு ஆளாளுக்கு கட்சி நடத்திட்டு இருக்காங்க பொழைக்கிறவங்க. நாஞ்சில் சம்பத்து வாடகை வாயை வாடகைக்கு விட்டுறவன், அவனை காணோம். நிறைய பேர்த்த ஆளை காணோம், பொத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சியுடைய மற்றொரு கட்சி, முக்கியமான கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி. பொண்டாட்டி வச்சு வாழ தெரியாத ஆள், ஆ பொண்டாட்டி விவாகரத்து பண்ணிட்டு போயிடுச்சு, இன்னும் மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்காப்புல, அந்த சொத்தை விட மாட்டேங்கிறாப்புல, வாயை பொத்திக்கிட்டு இருக்காப்புல. கடலூர் மாவட்டத்தில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுல அவர் கவனம் செலுத்துவாப்புல, வேறு எதுலையுமே கவனம் செலுத்த மாட்டாப்புல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் கான் இருக்கார். அவர் இஸ்லாம் அல்லா பேரை சொல்லி பணம் சம்பாதிக்கிறாள், அல்லா பேரை சொல்லி பிழப்பு நடத்துகிறாள். இன்றைக்கி பொன்முடி ஒரு இந்து சமயத்தை இழிவுபடுத்தியிருக்காப்புல, இவர் இஸ்லாமா, அதனால் அவர் கண்டிக்க மாட்டாப்லையா கண்டிக்க மாட்டாப்லையா அமைதியாக இருக்காப்புல. பொன்முடிகிட்ட சூட்கேஸ் வாங்கிட்டு இவரும் அமைதியாக இருக்காங்க. இந்த திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள். அடுத்தது மதிமுக, அந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியாருடைய தொண்டர், பெரியாருடைய சீடர், பெரியாருடைய அடிவருடி அப்படின்பாரு. ராஜீவ்காந்தியை பாராளுமன்றத்தில், ஏய் ராஜீவ்காந்தி என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ அப்படின்பாப்புல. அவ்வளோ பெரிய ஆள். இன்றைக்கி பொன்முடி வந்து இன்றைக்கி இந்து சமயத்தை அழிவு இழிவுபடுத்தி பேசியிருக்காப்புல, ஒரு அமைச்சர் இழிவுபடுத்தி பேசியிருக்காப்புல, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலை. என்னன்னு கேட்டால் பணம் படுத்துகிற பாடு, சூட்கேஸ். பொன்முடி வந்து வாய் வாயை முடிக்கோங்க, உங்களுக்கு நான் சூட்கேஸ் தந்துடுறேன் அப்படின்ட்டாப்புல. ஆக இன்றைக்கி திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் பொன்முடி கிட்ட சூட்கேஸ் வாங்கிட்டு இந்த பொன்முடி பிரச்சனையை நீர்த்து போக செய்கிறாங்க. ஆனால் விடக்கூடாது. பொன்முடியை அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கணும். ஒரு அமைச்சர் பொறுப்பான முறையில் பதில் சொல்லணும். அருவருக்கத்தக்க முறையில் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில், மதங்களை இழிவுபடுத்தும் வகையில், சாதிகளை இழிவுபடுத்தும் வகையில் யார் பேசினாலும் அவர் அமைச்சர் பதவியில் இருக்கிறதுக்கே தகுதியற்றவர். அமைச்சர் பதவியிலிருந்து அவரை உடனடியாக தூக்கணும். ஆனால் இந்த திமுக கூட்டணி கட்சியெலாம் வந்து வாயை பொத்தி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து பொன்முடிக்கிட்ட சூட்கேஸ் வாங்கியிருக்காங்க.